Hey guys, hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த குளிர்காதுக்கும் சுட சுட ஆட்டுக்கால் சூப்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸில் டெய்லி உங்களை வந்து சேரும். இந்த ஆட்டுக்கால் சூப்பு பண்ணுறதுக்கு முதல்ல ஆட்டுக்காலில் சுடு தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு பிறகு அதுக்கு மேலே இருக்க கருப்பு தோலை கத்தி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ரஃப்பாக கட் பண்ணின ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே 15 பல் நாட்டு பூண்டு, கடைசியாக 2 பச்சை மிளகாயை சேர்த்து இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சூப்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் எண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. பிறகு பொடியாக கட் பண்ணின 20 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை இதில் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பொடியை கட் பண்ணின ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த ஆட்டுக்கால் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதில் உங்களுக்கு எவ்வளோ சூப்பு வேணுமோ அவ்வளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 10 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 விசில் வந்ததும் பாருங்கள், நம்மளோட ஆட்டுக்கால் எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்கு. இன்கேஸ் ஆட்டுக்கால் வேகலைன்னா இன்னும் 2 விசில் கூட விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் க்ரஷ் பண்ணின பெப்பர், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தால் நம்மளோட ஆட்டுக்கால் சூப் ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளோட ஆட்டுக்கால் சூப் ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆட்டுக்கால் சூப் கை கால் வலி, காய்ச்சல், இருமல், சளி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே உடம்பு சரியாயிடும். கண்டிப்பாக இந்த குளிர்காலத்துக்கு அதுவும் இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.